வணக்கம். நம்ம தற்சார்பு வாழ்வியல் இயற்கை விவசாயத்தில் இந்த தோட்டத்தில் 5020 கருப்பு கவுனி நட்டிருந்தோம். இயற்கை விவசாய முறையில் அந்த காலத்தில் கொளிஞ்சி எல்லாம் போட்டு சேத்துல ஓட்டி நடுவாங்க பாருங்க, அதே மாதிரி தான் நட்டிருந்தோம். அதில் 5020 கருப்பு கவுனி வந்திருந்தது இந்த வருஷமும். அதில் வந்து கருப்பு கவுனி மட்டும் இந்த தடவை வேவிக்க போகிறோம். அதை வந்து உங்கள்கிட்ட லைவாக காட்டணும் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோ. இது மச்சானே சொல்கிறாங்க, நாங்கள் வந்து நெல் வேவிச்சுட்டு 25 வருஷத்துக்கு மேலாச்சு அப்படிங்கிறாங்க. நான் இப்போத்தே இதை முதல் முறையாக பார்க்குறேன். போன வருஷத்து நெல்லெல்லாம் மில்லில் கொடுத்து வேவிச்சு அரைச்சிக்கிட்டு வந்துட்டோம். இந்த தடவை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுற இந்த வீடியோவை பாருங்கள். இப்போ வந்து களத்தை சுத்தப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. அந்த தோட்டத்தில் சாலையில் இருக்கிற களத்தையெல்லாம் சுத்தப்படுத்திட்டு நெல் வேவிக்கிற கொப்பரையில் நெல்லை கொட்டி அப்புறம் களை நறுசானதுக்கப்புறம் கொப்பரையை கொண்டு வந்து வச்சு அந்த கொப்பரைக்குள்ளே நெல்லை கொட்டணுங்க.
அள்ளி போடு. சாக்குல அள்ளி போடு. கையில் அள்ளி போடு, கையில் போடு.
கணக்காக அந்த பாப்பா இருந்தாளுங்களா பக்கத்து வீட்டில், அவளை ஒரு 5 கை நெல்லை அள்ளி போட்டு சாமி கும்பிட்டு ஸ்டார்ட் பண்ணி வைக்க சொல்லியாச்சுங்க.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட்.
நெல்லை கொட்டுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா அந்த கொப்பரைக்குள்ளே தண்ணி விட்டுங்க. நல்லா அலாசி அந்த பாலையெல்லாம் அரித்து வெளியே போட்டு அப்புறம் முறத்தோட தண்ணியோடு சேர்த்தி களத்துக்குள்ளே மூட்டு கொட்டிடுறதுங்க.
அப்படியே கும்பிட்டுரு. ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
நெல் வேவிக்கிறதுக்கு முதல் அன்னைக்கு பொழுதோடவே காத்தால நெல் வேவிக்கிற அப்படின்னா முதல் நாள் பொழுதோடவே நெல் ஊற வச்சிருவணுங்க.
ஆமாம். பார்த்து.
களத்துக்குள்ளே கொட்டிட்டு எல்லாம் 4 மூட்டையும் சேர்த்தி எல்லாம் ஒன்றா கொட்டி தண்ணியோட அந்த இடத்துல நெல் போகாமல் இருக்கட்டுன்னு சாக்கை குறுக்க போட்டுருவாங்க. அப்புறம் அரிசி சாக்கு போட்டு ஈரத்தோடு அந்த சணல் சாக்கை போட்டு மூடி வச்சிட்றது. அப்படியே ஊறிக்கிட்டு கிடக்கும்னு வைங்களேன். அப்புறம் காலையில் வெயிலுக்கு முன்னே போய் அடுப்பு கூட்டுறக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துடுவாங்க. கொப்பரை கொண்டு போய் வச்சு கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி அதை வச்சிரோன்னு வச்சுட்டு தென்னை மட்டை எரிக்கிறதுக்கெல்லாம் கொண்டு வந்து பக்கத்துலேயே போட்டு வந்துடுவாங்க. வச்சதுக்கப்புறம் குக்கரில் நாம் அரிசி போட்டு தண்ணி ஊற்றுற மாதிரியே முக்கால் இதுக்கு நெல்லை கொட்டிடுவோனுங்க. இந்த களத்தில் இருக்கிறது மூட்டு கொண்டு அதில் கொட்டிடுவாங்க. அதுக்கு இந்த கொப்பரைக்கு 2 குடம் தண்ணி ஊற்றணுங்களாமா. 2 குடம் தண்ணி ஊற்றி அதே சாக்கு போட்டு மூடி வச்சுட்டு தீ எரிச்சிக்கிட்டு இருந்தோம்னா வெந்து போச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா அந்த சாக்குக்கு மேலே புகை வருங்களாமா.
எடுத்துக்கிட்டேன்.
புகை வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா அது வெந்திருக்கு. அந்த சாக்கு எடுத்து அந்த பக்கம் போட்டு அந்த கொப்பரையில் 4 மூளைக்கு கொக்கி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அப்போவெல்லாம் உலக்கையும் 2 பக்கமும் பிடிச்சி கொண்டி கொட்டுவாங்களாமா. இன்னைக்கு கணக்காக ஒரு தம்பி வந்தானுங்க. அவனையும் பிடிச்சி மாமன் ஒரு பக்கம் பிடிச்சிக்கிட்டாங்க, அவ ஒரு பக்கம் பிடிச்சிக்கிட்டே சாலையிலிருந்து நெல் ஊற வைக்கிறதுக்கு பக்கத்தில் ஒரு தம்பி வந்தானுங்க. அவனை பிடிச்சி நெல் ஊற வைக்கிறதுக்கு வர சொல்லிட்டோங்க. அப்புறம் லேடிஸ் எல்லாம் நெல் மூட்டை தூக்க முடியாது இல்லைங்க. மாமனாலையுமே ஒருத்தர் நாள் ஆகாது. நெல் வேவிக்க தெரிஞ்சு இதே வேவிக்க முடியும். அதனால் மாமனுக்கு தெரியுங்க. அப்புறம் இங்கே வந்தைகளுக்கு ஒருத்தருக்கு தெரியும். அப்புறம் அதை கொண்டு வந்து தூக்கி கொண்டாந்து கொட்டி பழையபடி சாக்கு போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்றது. இதை மூடி வச்சுட்டு மறுபடியும் அடுப்பில் வச்சு அடுத்த கொப்பரை வெந்துக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே இதை சாக்கில் இருக்கிறத வெளியே எடுத்து அந்த பக்கம் போட்டு களத்தில் நல்லா இறச்சுட்ருவணுங்க உணர்ட்டுன்னு. இப்போ பாருங்க, விவசாயம் பண்ணலாம்னு ஆசை இருந்தாலும் சனமில்லை. இவ 3 பேர் தான் இருக்கிறாங்க நம்ம ஏரியாவுக்கே. அப்புறம் மாமன் இருக்குங்காட்டி பரவாயில்ல, எப்படி வேவிக்கிறது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் கொண்டாந்து கொட்டி உணர்ட்டுன்ட்டுங்க நல்லா வேவிச்சு போட்டாச்சு. வெயிலில் உணரக்கூடாதுங்களாம்மா, இல வெயிலாக இருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் உணர்ந்தது. அப்புறம் எடுத்து சாலைக்குள்ளே சாலையை முதல்லயே நறுவு பண்ணி வச்சுருந்ததுங்க. உள்ளே கொண்டு கொட்டி காய போட்டாச்சுங்க. இது ஒரு 10 நாளைக்கு உணர்ந்ததுன்னா அப்புறம் மில்லு கொண்டு கொடுத்து அரைக்கிறது இல்லைங்க. அரைச்சா பாலிஷ் பிடிச்சிட்றாங்க. அப்படிங்கிறதுனால நாங்கள் தொளிக்கிற இடத்துல கொண்டு தொளிச்சுட்டு வந்துடுவோங்க. இது வந்து போன வருஷம் வந்து கம்மியானதுனால நாங்கள் வீட்டு செலவுக்கு மட்டும் வச்சுக்கிட்டோம். இப்போ 4 மூட்டை ஆயிடுச்சு அப்படிங்கிறக்காக 2 மூட்டை நெல், 2 மூட்டை அரிசி வரும். அதில் ஒரு மூட்டை கொடுத்துட்டு ஒரு மூட்டை வச்சுக்கலாம்ட்டு இருக்கிறோம். தேவைப்படுறவங்க மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம ஈஸியாக போய் கடையில் காசு கொடுத்து அரிசி வாங்குறோம், மற்ற உணவுப் பொருள்கள்லாம் வாங்கிட்டு வந்துடுறோம். அதுக்கு பின்னாடி எத்தனை பேர் வேலை செய்கிறாங்கன்னு பாருங்கள். ஆளுகளும் கிடைக்கிறதில்ல. விவசாயம் வந்து எவ்வளோ சிரமத்தில் நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ வந்து எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு வரணும். இயற்கை விவசாயத்தில் எல்லோரும் திரும்பி வந்துட்டுருக்குறாங்க. ரொம்ப நல்லது. அதனால் உணவுப் பொருட்களை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இருக்கணும். ஓகே, உழுதவங்க கணக்கு பார்த்தா உலக்கு மிஞ்சாதும்பாங்க. மிஞ்சும்னு நினைக்கிறீங்களான்னு தெரியல. இத்தனை பேர் வேலை செஞ்சதே நம்மளுக்கு இந்த நெல் வேவிக்க முடியுது. அப்போல்லாம் அந்த காலத்தில் வீட்டில் சனம் நிறைய இருந்தாங்க, ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சாங்க. கூலி கொடுக்க வேண்டியதில்லை, நம்மளே எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம். இப்போ ஆளுகளும் இல்லை, ஆள் இருந்தாலும் செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, இன்ட்ரெஸ்ட்டு இருந்தாலும் வலுவில்லை. அந்த அளவுக்கு நம்ம உடம்பை வச்சுருக்கிறோம். ஃபிசிக்கல் ஒர்க்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். Okay, thank you.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.